S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடுகள் இரண்டும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது, இது இரண்டாம் ஏத்து பிள்ளை ஜெர்சி மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கக்கூடிய அருமையான ஒரு இரண்டாம் ஏத்து சினை மாடு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு இன ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடுங்க. நல்ல நீட்டு போக்கான மாடு, நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. சூப்பராக இருக்குது மாட்டோட குவாலிட்டி பார்க்கறதுக்கு. நல்ல நக நகன்னு இருக்குங்க மாடு. அதுவும் பிள்ளை நிறம் கொண்ட மாடு. மாட்டோட குணத்தை பொறுத்த அளவில் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இந்த மடியெல்லாம் வந்து அப்படியே டபுளாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் எல்லாமே நல்லா இருக்குது. நாலு காம்பும் அளவான காம்புகள் தான். கறவைக்கு ரொம்பவும் அருமையாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நாலுமே பூ காம்புகளாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாட்டோட முகலட்சணத்தையும் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையான முகலட்சணம், நல்லா சாதுவான குணம் கொண்ட மாடு. கறவைக்கு காலே அணைக்க தேவையில்ல, ரொம்ப பொறுமையான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்லா குறுங்கால் மாடு. இந்த மடியமைப்பு பொறுத்த அளவுக்கு நல்லா அந்த அறை வரைக்கும் நல்லா தூக்கி மடி எடுக்கும் அப்படின்றாங்க. ஸோ இரண்டாம் ஏத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்துடுச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டோட மடியமைப்பு பாருங்கள், நல்லா நரம்போட்டமான மடியமைப்பு கொண்ட மாடுங்க. பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. பதினெட்டு லிட்டர் கறவை தாராளமாக கறக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தி நாலாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அது ஒரு கொம்பு மாடு, இது ஒரு மொட்டை மாடுங்க. மாட்டோட கலரு பாருங்கள், சும்மா மிரட்டலாக இருக்குங்க. ரெட் இருக்குது, பிளாக் இருக்குது, ஒயிட் இருக்குது. மாடு செம்ம குவாலிட்டியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சினை மாடுங்க.
இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்தளவில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு இன ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இருபத்தி மூணு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு ஹெச்எஃப் மாடு, இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல நரம்போட்டமான மடி பாயிண்ட்டு கொண்ட மாடு, நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. கலர் பேட்ச் அட்டகாசமாக இருக்குங்க. அந்த மூன்று கலரும் பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குங்க. எல்லா இடத்துலையுமே அந்த மூன்று கலர் கலந்துருக்கு. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல கலர் பேட்சுக்காகவே மாட்டை எடுப்பாங்க. நல்ல பேக் ஒயிட்டோடு இருக்குது மாடு. நல்ல அருமையான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. இருபத்தி மூணு லிட்டர் கறவை தரும் அப்படின்றாங்க. பத்து நாளில் செம்மையாக மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாட்டின் உரிமையாளர். லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடுகளாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட் வாடகைக்கும் மிச்சமாகுங்க. ஒரு பத்தாயிரரூவா வண்டி வாடகை வருதுன்னா ஒரு ஐயாயிரரூவா வரைக்கும் மிச்சம் பிடிக்கலாங்க. அதிக கறவை திறன் கொண்ட இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்துருச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. முக்கியமான விஷயம், மாட்டுக்கான விற்பனை விலையும் மாட்டுக்கான கறவை திறனையும் மாட்டுக்கான ஈத்தையும் மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாருங்க. சேனல் மூலயமா எதையுமே நிர்ணயம் செய்கிறது கிடையாதுங்க. மாட்டோட மடியமைப்பு பொறுத்த அளவுக்கு இளம் மடி, ஒரு ஈத்து கறந்துருக்கக்கூடிய மடியாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ ரெண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, நல்ல குவாலிட்டியான மாடாகவே அமைஞ்சிருக்கு. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. இருபத்தி மூணு லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும் பட்சத்தில் ரூபாய் எண்பத்தி மூணாயிரரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்டேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் கொண்ட பொறுமையான குணம் கொண்ட மாடுகளாக தான் விற்பனைக்கு வந்திருக்கு. பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் ஜோடியாக எடுத்துக்கலாம். நன்றி.